ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் அன்புள்ள thirukumaran weldings. இது foldable sliding Gate. ரெண்டு பக்கமும் வந்து சவுத்து ஒட்டினா மாதிரியே வந்து அணைஞ்சிருந்து வந்து க்ளோஸ் ஆகுது. இது என்னென்னா கஸ்டமர் சாய்ஸு, நம்ம தெரிஞ்ச பில்டருக்கு செய்திருக்கோம். இது என்னென்னா அவங்களுக்கு கார் எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கணும், கொஞ்சம் சவுறு கட்டிட்டோம்னாக்கா கார் எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால ஃபுல்லாக கேட்டு போட்டிருக்கோம் 32 அடிக்கும். அதனால் வந்து நமக்கு இப்போ ரைட் சைடில் இருக்கிற கேட்டு கார் எடுக்கணும்னால ரைட் சைடு கேட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். லெஃப்ட் சைடில் கார் எடுக்கணும்னா லெஃப்ட் சைடில் ஓப்பன் பண்ணிக்கலாம். இது அப்படியே ஃபோல்டபுள் நேராக இப்போ வந்து பில்டிங் ஒட்டினா மாதிரியே வாழை காம்பவுண்ட் வாலுக்கு ஒட்டின மாதிரியே அணைஞ்சு நின்றோம். திருப்பி வந்து க்ளோஸ் ஆகிடும். இதில் என்னென்னா ஹெச்பிஎல் ஷீட்டு பயன்படுத்தியிருக்கோம், நல்ல அழகான ஒரு தோற்றத்தை உருவாக்குறதுக்காக. இப்போ எல்லாருமே வந்து ஹெச்பிஎல் ஷீட்டை வந்து பயன்படுத்துகிறாங்க. பாருங்கள், காம்பவுண்ட் ஓட்டலேருந்து அழகாக வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து என்னென்னா ரைட் சைடு கேட்டு மட்டும் ஓப்பன் பண்ணிக்கிருக்கோம். இதில் வந்து என்னென்னா சிஎன்சி கட்டிங்கும் கொஞ்சம் பயன்படுத்தியிருக்கு. சிஎன்சி கட்டிங் வந்து ஒரு ரெண்டு பார்ட்ரு மாதிரி நல்லா அழகான தோற்றத்தை உருவாக்குற மாதிரி. ரைட் சைடில் வந்து ஒரு விக்கெட் கேட்டும் ஓப்பன் பண்ணது மாதிரி வெளியே ஓப்பன் பண்ணுற மாதிரி வச்சுருக்கோம். இது என்னென்னா ஃபுல்லாக வந்து திறக்க தேவையில்ல, ஒரு எமர்ஜென்சிக்கு ஆளுங்க போயிட்டு வரத்துக்காக மட்டும். இதனோட ஹைட்டு பாருங்கள், நல்லா ஹைட்டு 8.5 அடி இருக்குது. இந்த பைப்லாம் வந்து நிசான் பைப்பு, நல்லா குவாலிட்டியான பைப்பு தான். இன்ச்சஸ்லாம் கூட நல்லா குவாலிட்டியான இன்ச்சஸ்ஸு. மோட்ரு வந்து நல்லா குவாலிட்டியான மோட்ரு. ரைட் சைடுக்கு ஒரு மோட்ரு, லெஃப்ட் சைடுக்கு ஒரு மோட்ரு. நமக்கு எந்த மோட்ரு எந்த பக்கம் கேட்டை வந்து திறக்கணுமோ அந்த பக்கம் கேட்டை திறந்துக்கலாம். ப்ரைமர் வந்து நல்லா குவாலிட்டியான ப்ரைமர் அடிச்சிருக்கோம். கீழே ட்ராக் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ட்ராக்கு, மேலே ஒரு கைடன் ட்ராக் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் தான். வீல்லாம் கூட ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வீலு. கேட்டை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ லென்த் இருக்குன்னு. ஏற்கனவே வந்து எக்ஸ்ட்ரா கேட்லாம் சேர்த்திங்கன்னா நல்லா ஒரு பக்கத்துக்கு கேட்டு 22 அடி அந்த மாதிரி இருக்கும்.
இது கோல்டு கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கோம். கோல்டு கலர் பெயிண்ட் வந்து நல்ல மின்ற தோற்றத்தை கொடுக்கக்கூடியது. கோல்டு கலர் பெயிண்ட்டு நல்லா காஸ்ட்லியான பெயிண்ட்டு. மோட்ரு பாருங்கள், நல்லா ஹெவியான மோட்ரு, காஸ்ட்லியான மோட்ருங்க. கேட்டோட லென்த்து பாருங்கள், ஃபுல் லென்த்து. இந்த கேட்டோட மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.